அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, உத்திரட்டாதி நட்சத்திரம். மெகா தொலைக்காட்சி அன்பர்களுக்கு திருவள்ளுவர் தினம் மற்றும் மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் உரித்தாகுக. இனி இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். செலவு கொஞ்சம், வரவு அதிகம். எனவே இது நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லதும் இல்லை, கெட்டதும் இல்லை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் தரும் நல்ல நாள். நீங்கள் எதை செய்தாலும் உங்களால் செய்யப்பட்ட அது நல்ல வரவேற்பை பெற்றுக் கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். நீங்கள் கொஞ்சம் கண் சிமிட்டினாலும் கண்ணெதிரே வந்துவிட்ட ஒரு லாபம் திசை மாறலாம். விழிப்புடன் இருக்க வேண்டும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். யோகம் என்றோ தோஷம் என்றோ காட்டவில்லை. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணி செய்து அந்த பணி வெற்றி அடைந்து அதனால் ஒரு நற்புகழ் இன்று உங்களுக்கு கிடைக்கும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எத்தனை முறை செய்தாலும் நல்லபடியாக ஒழுங்காக அது வரவில்லை. செய்யும் முயற்சிகள் எல்லாம் வீணாகின்றன. எனவே கூடுதல் கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல பெயர் உண்டு. இன்றைய தினம் நம்பிக்கைக்கு உரியவர்களுடைய முதலிடத்தில் நீங்கள் இருப்பீர்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் புகழுக்கு ஒரு சிறு களங்கம் ஏற்படுத்தப்படலாம். இவர் மட்டும் இப்படி செய்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும், ஆனால் இவர் செய்யவில்லையே என்ற ஒரு களங்கத்தை ஒரு சிலர் உங்களுக்கு ஏற்படுத்துவார்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற இடையூறுகள் தேவையற்றவர்களால் உங்கள் மீது இன்று திணிக்கப்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது ஒரு புது அணுகுமுறை மாபெரும் வெற்றியை கொடுக்கிறது. நல்ல நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் ஒரு முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். என்ன முடிவு என்று சொன்னால், இனி யாரையும் நாம் நம்பக்கூடாது என்ற முடிவை நீங்கள் எடுக்கின்ற அளவுக்கு ஒரு சில நிலைகள் நடக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு மங்கள காரியம் நல்லபடியாக உங்களால் இன்று முடியும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன், உடல் நலம், சச்சரவு போன்ற விஷயங்களால் சற்றே நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி பெறும் நாள். நல்லபடியாக ஒரு வெற்றியை இன்று நீங்கள் அடைவீர்கள். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரவேண்டிய நன்மதிப்பு இவருக்கு தரலாமா கூடாதா என்ற கேள்விக்கு உட்பட்டு ஒரு சர்ச்சையில் நிற்கும் நாள் இந்த நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாராட்டுகள் குவியும் நாள். நீங்கள் செய்த ஒரு செயல் வெற்றிகரமான செயலாக கருதப்பட்டு உங்களுக்கு பாராட்டுக்கள் குவியும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சேர்க்கை, பொருள் சேர்க்கை நல்லபடியாக இன்று நடக்கும். ஏமாந்து விடாமல் வாங்கியதால் மனம் மகிழும் வகையில் ஒரு செலவு இன்று உங்களுக்கு ஏற்படும். அது உங்களுக்கு பூரண திருப்தியை கொடுக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு வாழ்க்கை சக்கரம் ஒழுங்காக நடைபெற ஒரு சில உபகரணங்கள் வேண்டும். அந்த உபகரணங்கள் சரிவர வேலை செய்யாமல் போனால் ஒரு செலவு ஏற்படும். அந்த செலவு இன்று உங்களுக்கு ஏற்படுகிறது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் முயற்சி பாராட்டத்தக்க முயற்சி. அந்த முயற்சியால் நீங்களும் இன்னும் சிலரும் நன்மையை அடைவீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு வீண் முயற்சி இன்று உங்கள் முயற்சி. வெற்றியை தராது போனால் கூட போகட்டும், நஷ்டத்தை தருவதற்கும் வாய்ப்பு உண்டு. கவனம் தேவை.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது பண தேவை நல்லபடியாக பூர்த்தியாகும். எது முக்கிய தேவை என்று நீங்கள் தேடுகின்றீர்களோ அது இன்று உங்களுக்கு கிடைக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் செலவு உண்டு. அதைவிட சற்று கடுமையாக இன்று நீங்கள் பேசுவதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தப்படும். இதில் கவனம் தேவை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் ஒரு தியாகம் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். யாரும் வற்புறுத்த மாட்டார்கள். ஆனால் உங்களது பெருமையை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள இதை நீங்கள் நடத்துவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கண்ணெதிரே நீங்கள் நின்று கொண்டிருக்க வேறு ஒருவரை அழைத்து காரியத்தை முடித்துவிட்டு உன்னை தேடினேன், நீ கிடைக்கவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த மனநிலையை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதேனும் பொருள் வாங்க வேண்டும் என்று இருந்தால், ஏதேனும் செலவு செய்வதற்கு நீங்கள் உத்தேசித்து இருந்தால் ஒத்தி போடுங்கள். அந்த செலவு வீண் செலவாக போகலாம். கவனம். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.